இந்த படம் பார்த்துட்டு மிரண்டேன். என்னடா நான் ஒரு டைரக்டராக வருவேன் பார்த்தா நடித்து பெரிய ஒரு ஹீரோ ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி.
ஹீரோவா ஆயிட்டார்.
மாஸ்டர் ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது, இது லைவ் டப்பிங்கு, ஸோ நோ ப்ராம்ப்டிங்னா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போச்சுன்னா அது இத்தனை 4 பக்கத்து டைலாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கு முக்கு முக்குறேன். 4 டேக் 5 டேக் போது வரல. எனக்கு அப்பயே ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. என்னடா இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் அருமையான வாய்ப்பு கொடுத்து இவ்வளோ டைலாக்கு இவ்வளோ சீனு சூப்பராக இருந்தது, இவ்வளோ பெரிய படத்தில் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இன்னும் என்னடா ஃபுல்லாக மறைச்சிட்டாங்க. ஏன்னா இந்த படத்தில் வந்து உங்கள் முகம் தெரியாத அளவுக்கு ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்கீங்க. அடுத்த படத்தில் நல்ல முகம் தெரியாத மாதிரி நல்ல ஒரு கேரக்டரில் உங்களை நடிக்க வைக்கிறேன் மாஸ்டர்.
மூவி வேர்ல்டு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட சினிமா கான்வர்சேஷனில் திரு சம்பத்ராம் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார், welcome.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
Super sir. Black பஸ்டராக ஓடின்னு இருக்கிற kantara chapter 1 எவ்வளோ பெரிய ஒரு படத்தில், ஐ மீன் பேன் இண்டியன் படம், அதுவும் காந்தாரா ஃபஸ்ட்டு ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அந்த படத்தில். இந்த கேரக்டருக்குள்ளே எப்படி வந்தீங்க? இந்த ஒரு ஆல்ரெடி சில இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்துருக்கோம், நீங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் இது எப்படி உள்ள வந்தது?
நான் முத முதல்ல கன்னட படம் ஒன்று பண்ணேன், சைனட் அப்படின்னு. ராஜீவ்காந்தி அவர்களை கொன்னுட்ட பிறகு அந்த ஒத்தக்கன் சிவராசன் அண்ட் டீம் எப்படி எஸ்கேப் பண்ணாங்க பெங்களூருக்கு, அந்த மாதிரி ஒரு கதை அது.
எஸ்கேப் ஆகிறோம். Okay
அதில் டைரக்டர் பேர் வந்து AMR Ramesh sir. அந்த படத்தை எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் நம்ம ரத்தனவேல் சார்.
okay. Oh RD sir.
so அவர் மூலியமாக தான் அந்த வாய்ப்பு கிடச்சிது.
Okay. ம்
அதில் நடிக்கும்போது அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் வந்து ரிஷப் ஷெட்டி. நல்லா ஒரு நட்பாக பழகக்கூடிய ஒரு நபர் வந்து ரிஷப் ஷெட்டி.
ம் ம்
ஸோ அப்படி நல்லா பழகும்போது தான் நட்பு ஏற்பட்டது. அவர் சென்னை வந்திருக்கும் போது எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்காரு, சாப்பிட்ருக்காரு.
ஓ
அப்படி நட்பு தொடர்ந்து நான் எப்பவுமே எல்லா கூடயும் டச்சில் இருப்பேன். நான் 28 வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன்னா 28 வருஷம் முன்னாடி யாராவது கூட பழகிறோன்னா அந்த நம்பர்லாம் இன்னமும் என்கிட்ட இருக்குது. அவங்கக்கிட்ட நான் எப்பவுமே டச்சில் இருப்பேன். அந்த மாதிரி தான் அவர்கிட்டையும் அப்பப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு எப்போ சமயம் பேசிட்டு அப்படியே இருப்பேன். அதுக்கப்புறம் அவர் வந்து ஹீரோவாக ஒரு படம் பெல் பாட்டம்னு ஒரு படம் பண்ணார். கன்னடத்தில் பெரிய ஹிட் அந்த படம்.
Right right.
அந்த படம் பார்த்துட்டு மிரண்டேன். என்னடா நான் ஒரு டைரக்டராக வருவேன் பார்த்தா நடித்து பெரிய ஒரு ஹீரோ ஆகிட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஹீரோவா ஆயிட்டார்.
அந்த படம் பார்த்துட்டு நான் கால் பண்ணி விஷ் பண்ணேன் அவருக்கு. அதுக்கப்புறம் காந்தாரா பார்த்தேன், வேறு லெவலில் பண்ணியிருந்தார். அது பார்த்து ரொம்ப மிரண்டு போயிட்டேன். அப்பவும் வந்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணேன், சார் வேறு லெவலில் பண்ணிட்டீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணேன்.
அதுக்கப்புறம் kantara chapter 1 படத்தோடைய ஃபஸ்ட் லுக் teaser மாதிரி ஒன்று வெளியிட்டாங்க, ப்ரோமோ மாதிரி.
ப்ரோமோ மாதிரி ஒன்றுட்டாங்க. ஆமாம்,
அதை பார்த்துட்டு உண்மையிலே ஸ்டன் ஆகிட்டேன். ஏன்னா இப்படி ஒரு மேக்கிங், அந்த ஒரு சின்ன டீசர்லேயே வந்து என் படம் இப்படி தான் இருக்குன்ற ஒரு முன்னோட்டத்தை கொடுத்தாரு பாருங்க. நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். ஏன்னா இவருக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமையா, அந்த உடம்பாகட்டும், ஒரு ஜிம் அப்படி போயிட்டு அந்த கேரக்டருக்கே ஒரு பெரிய ஒரு வடிவம் கொடுத்த மாதிரி இருந்தது. நான் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டேன். சரி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவானா, இன்றைக்கி ஒரு ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு, ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண என்னன்னு தெரியல சொல்லிட்டு நான் மெசேஜ் போட்டேன். Sir, I just saw your Kantara chapter 1 introduction teaser, really it was super, at any cost I want to be a part of this film அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டேன். அவர் 2 வீக்ஸ்லேயே கால் பண்ணிட்டார். கால் பண்ணி, மாஸ்டர் எப்படி இருக்கீங்க? அந்த அதே அந்த மழலை பேச்சு, மழலை தமிழில் அவ்வளோ அழகாக நல்லா தமிழ் பேசுவார்.
அதே இதுதான் பேசுகிறாரு.
அன்போடு விசாரித்து அதுக்கப்புறம் இந்த படத்தில் பண்ணுறோம் மாஸ்டர், நம்ம நீங்கள் ஆடிஷன் மட்டும் ஒரு வாட்டி வந்துட்டு போங்கன்னாரு. அப்புறம் மேனேஜர் ஃபோன் பண்ணார். போனேன். இங்கேருந்து பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து குந்தாப்பூருக்கு காரு, ஒரு 2 hours journey. போயிட்டு இறங்குறேன். ஒரு 4 பக்கத்துக்கு டைலாக் கன்னடத்தில். நான் அதுக்கு முன்னாடி கன்னட படம்லாம் 5-6 பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன டைலாக் இருக்கும், 4 லைன் 2 லைன் 3 லைன் இருக்கும். நான் மக்கப் பண்ணி பேசியிருக்கேன். அதுலேயே வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நம்ம ப்ராம்ப்டிங் வாங்கி தான் பேசியிருக்கேன். மலையாளத்தில் அப்படி தான், சின்ன சின்னதாக இருந்ததுன்னா நானே தமிழ் எழுதி வச்சு பேசிடுவேன். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நல்லா மனப்பாடம் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராம்ப்டிங் வாங்கி தான் பேசுவேன். சரி ஓகே சார், டைலாக்லாம் சொன்னாங்க, அந்த அர்த்தத்தை சொன்னாங்க, புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ரெடி ஆகிடுங்க மாஸ்டர், நம்ம ஆடிஷன் போயிடலாம். சார் ப்ராம்ப்டிங் கொடுப்பீங்களா அப்படின்னு. மாஸ்டர் ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது, இது live dubbing, so no prompting.
super.
எனக்கு அப்படியே தூக்கி வாரி போச்சுன்னா, அது இத்தனை 4 பக்கத்து டைலாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கு முக்கு முக்குறேன். 4 டேக் 5 டேக் போகுது, வரல. எனக்கு அப்பயே ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. என்னடா இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் அருமையான வாய்ப்பு கொடுத்து இவ்வளோ டைலாக்கு இவ்வளோ சீனு சூப்பராக இருந்தது, இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் மாஸ்டர் அவரே வந்து, மாஸ்டர் நம்ம நீங்கள் கிளம்புங்க, ஏன்னா ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, நான் பார்த்துக்கலாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சார்.
ஓகே. ஓ, அன்னைக்கு பாசிட்டிவாக நடக்கல.
நடக்கலை. நான் ஓகே நம்ம அந்த படத்தில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா ஆமாம், ஏன்னா இவ்வளோ படத்தில் அவங்க வந்து நிறைய பேர் ஆடிஷன் பண்ணியிருப்பாங்க, நல்ல டைலாக் பேசி நடித்தவங்கலேயே வந்து எத்தனை பேர் நடிச்சிருக்காங்களோ அதுலேருந்து ஒருத்தனை எவன் பெஸ்ட்டாக இருக்கணும் பார்த்தா செலக்டே பண்ணுவாங்க.
நீங்களும் மைண்ட் செட் பண்ணிட்டீங்க இல்லை அப்படின்ட்டு. ஆமாம், 10 பேர் செலக்ட் பண்ணி அதில் தான் இல்லை. கரெக்ட். ஆமாம்.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைலாக்கை முழுசாக பேசலை, அப்போ நான் எப்படி இருப்பேன்றது அது நியாயம் இல்லை இல்லையா? ஸோ அதனால் ஓகே நம்ம இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் மேனேஜர் ஃபோனு, குமார்னு அவர் தான் மேனேஜர். ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி லுக் டெஸ்ட் பண்ணோம், வர முடியுமான்னாங்க. எனக்கு இன்ப அதிர்ச்சி. எனக்கு நம்ம இந்த படத்தில் இல்லைன்னு நினச்சோம், நமக்கு கூப்பிட்றாங்களே சொல்லிட்டு சந்தோஷமாக போனேன்.
அகைன் கூப்பிட்றாங்க.
ஃபுல் மேக்கப்பு, பிளாக் மேக்கப் போட்டு முகமெல்லாம் வயசான லுக்கில் போட்டு வேறு லெவலில் ஒரு லுக்கில் என்னை வந்து மேக்கப் போட்டாங்க. போட்டு எல்லாம் போட்டு டேரக்டர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி மேக்கப்லாம் மறுபடியும் கலைச்சிட்டு கிளம்பும்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்குறேன், சார் அந்த கேரக்டரா இல்லை இது வேறு கேரக்டர்?
ஆடிஷன் பண்ண கேரக்டர் தானே அது?
ஆடிஷன் பண்ண கேரக்டர் இல்லை வேறு கேரக்டர் அப்படின்னு கேட்குறேன்.
ஓஹோ!
அவர் இல்லை இல்லை மாஸ்டர், அது ரொம்ப நிறைய டைலாக் இருக்குது, ஸோ அதனால் இது வந்து வேற ஒரு கேரக்டர், ஆனால் இதில் டைலாக்ஸ் கம்மியாக இருந்தாலும் நல்ல கேரக்டர் அப்படின்னு.
ரைட். ஸோ நீங்கள் ஆடிஷன் பண்ணது வேற கேரக்டர் படத்தில் அது.
வேறு கேரக்டர் படத்தில் இந்த லெங்க்தி டேலா இது தாடி வச்சுட்டு ஒருத்தர் பண்ணியிருப்பார். ஹீரோக்கு வந்து அவங்க கேங்கில் முக்கியமான ஒரு ஃபைட்டில் கூட ஒரு மாமா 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 ஃபைட்டில் கூட இருப்பார் அவர்.
ஆமாம், அவங்க கேங்கில் ஊரில். ரைட் ரைட் ரைட். மாமாவும் சம்திங். ரைட், ஓகே ஓகே. ஆமாம்.
அந்த கேரக்டர் தான் ஆடிஷன் பண்ணேன்.
ஓ, ஆமாம்.
அது பெரிய கேரக்டர். இன்ஃபேக்ட் நான் என் ஒரிஜினல் முகத்தையும் நடிச்சிருப்பேன். இன்னொன்று என்ன மக்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகிருக்கும்.
ஈஸியாக ஐடென்டிஃபை ஆயிருக்கும். கரெக்டு தான் சார். ஆமாம்.
பட்டு இந்த படத்தில் அதுக்கப்புறம் டேட் சொன்னாங்க. கடந்த ஒரு வருஷமாக மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் கூப்பிடுவாங்க. இந்த படத்தை நடிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், சரி ஓகே ஃபுல் பிளாக் போகிறதுனால நம்ம எவ்வளோ தூரம் வெளியே தெரியும், ஃபேஸ் ரெஜிஸ்டர் ஆகும்னு தெரியல.
இப்போ தெரியாது அப்படின்றது இருக்கு. ஆமாம்.
அதனால் நான் யார்கிட்டையும் சொல்லலை. ஆக்சுவலாக ஒருவேளை சொல்லி மக்கள் வந்து பார்த்துட்டு எங்கடா அடிச்சாங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை.
இப்போ இல்லை.
இன்ஃபேக்ட் என் வீட்லேயும் சொல்ல, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யாருக்குமே சொல்லல இந்த படத்தில் நான் நடிக்கிறேங்கிறத.
ஓ,
ஒரு சில இயக்குநர்கள்ட்ட மட்டும் சொல்லியிருக்கேன், நான் காந்தாராவில் பண்ணுறேன். ஏன்னா காந்தாராவில் பண்ணுறேன்னு சொன்னால் ஒரு நல்ல கேரக்டர் கொடுப்பாங்கன்றதுக்காக சொன்னேன் நான்.
கரெக்ட் கரெக்ட்.
பட் நான் சொன்னங்கிறதுக்காக எந்த டைரக்டரும் வந்து எனக்கு கொடுக்கல, எந்த கேரக்டரும் கொடுக்கலன்னு வச்சுங்க. அது அப்படி நான் சொன்ன டைரக்டர்கிட்ட, நான் எதிர்பார்த்த சொன்ன டைரக்டர்கிட்ட யாருமே எனக்கு கொடுக்கல.
கிடைக்கல.
சரி ஓகே நம்ம சைலண்டாக இருப்போம், எதையும் எதிர்பார்க்க வேணாம், நல்ல ஒரு டீமு, இந்த படம் இல்லாம அடுத்த படத்தில் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையில் நான் முழு ஈடுபாடோட கொடுத்த கேரக்டரை என்ன டைரக்டர் சொல்கிறாரோ அதை உள்வாங்கி பண்ணேன். படம் ரிலீஸுக்கு முன்னாடி சில ரிப்போர்ட்டர்ஸ்லாம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னபோது எனக்கு பரவாயில்ல நம்மளை ரெஜிஸ்டர் ஆகுது, கண்டுக்கிறான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நானே வந்து எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சு இன்ஃபார்ம் பண்ணேன்.
ரிஜிஸ்டர் ஆகுது.
ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி. எனக்கு பரவாயில்ல, நம்ம கேரக்டர் வந்து மக்கள் மனசில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து அப்போ தான் ஏற்படுத்து எனக்கு.
சரி, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மீடியா சைட்லேருந்தோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி சைட்லேருந்தோ உங்களுக்கான என்ன மாதிரி அப்ரிசியேஷன் வந்து? ஏன்னா நிறைய படம் பண்ணியிருக்கீங்க, இது டோட்டலாக வேறு. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு டிவைன் மூடில் போயிட்டுருக்கோம். கடைசியில் தான் அந்த சில ரிவீல் ஆகும், என்னடா இவங்க வந்து நல்லவங்க நினச்சோமே, இவங்களாம் இப்படி மாறுறாங்களே அப்படின்ற மாதிரி ரிவீல் ஆகும். கூட நீங்களும் இருப்பீங்க நம்ம காந்தாரா படத்தில். ஸோ டோட்டலாக மேஜர் ரோல், ரொம்ப அது ஹைலைட்டான வில்லன் ரோல் அப்படின்றது. யார் யாரெல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணாங்க? இது இந்த படம் உங்களுக்கு இன்னும் எந்த மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஆக்சுவலாக நான் எதுவுமே எதிர்பார்க்காம தான் நான் இந்த படத்தில் நடித்து முடித்தேன்.
பட் இந்த ரிலீஸுக்கு அப்புறம் ஏகப்பட்ட phone calls, message, voice message, WhatsApp message வந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே வந்து உட்காரத்துக்கு முன்னாடி கூட ஒரு மேடம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவங்களும் விஷ் பண்ணி ஒரு 1.5 நிமிஷம் பேசி அந்த படத்தை பற்றி, அந்த கேரக்டரை பற்றி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தினமும் யாராவது ஒருத்தர் எனக்கு ஃபோனு, ஆமாம், பார்த்துட்டு நண்பர்கள் இவ்வளோதான், இவங்க தான் அவங்க தான் இல்லை, எல்லாருமே எல்லா தரப்பட்ட மக்களும் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க.
படம் பார்த்துட்டு சொல்லிட்டே இருக்காங்க.
சோஷியல் மீடியாலையும் வந்து என்னை பற்றின நியூஸ்லாம் இன்டர்வியூ கொடுத்து வருது. இன்டர்வியூ கொடுக்காமே சில விஷயங்களை தன்னால் யாராவது போடுறாங்கன்னு தெரியல, அவங்கவுங்க ஏதோ ஒரு வீடியோலாம் போட்டுக்கிட்டு அது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு இது ரீச் ஆகிருக்குன்றதுனால தான் அது வந்து சோஷியல் மீடியாலையும் வைரலாக வந்துட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மீடியா உங்கள் மாதிரி மீடியா பீப்புளோட சப்போர்ட்னால தான் அது நடக்குது. அந்த வகையில் பெரிய சந்தோஷம். பட் குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டாரோ ஒரு பெரிய ஒரு டைரக்டரோ எனக்கு வந்து வாழ்த்து பண்ணல.
இன்னும்
மேபி இன்னும் நான் வந்து சிறப்பாக நடித்து அவங்களோட கவனத்தை ஈர்க்கணும்னு நான் வரப்போகிற படங்களில் அவங்களோட கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய கேரக்டர் பெரிய படத்தில் பண்ணுவேன். பண்ணும்போது அவங்களாம் கூட அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணோம் அப்படின்னு.
மேபி சில பேருக்கு நான் தான் தெரியாம கூட இருந்திருக்கலாம்.
ம். இந்த கேரக்டரோட மேக்கப் பத்தி சொல்லுங்க சார். இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஐயோ என்னடா நம்ம மூஞ்சே தெரியாதோ அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம், எனக்கு உண்மையிலே அது ஒரு இவ்வளோ பெரிய படத்தில் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இன்னொரு என்னடா ஃபுல்லாக மறைச்சிட்டாங்க.
அந்த
ஏன்னா காஞ்சனா 3ல வந்து ஒரு அகோரியா பண்ணியிருப்பேன்.
அகோரி வேஷம் போட்டிருப்பீங்க.
ஸோ அது பண்ணும்போதும் நிறைய பேருக்கு தெரியல ஆக்சுவலாக. சரி ஓகே, இதுவும் அது மாதிரி தான் இருக்கும் போலக்கு, ஓகே நம்ம வந்து ஒரு பெரிய படத்தில் நம்மளும் இருக்கோம், அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்தேன். பட் இந்த அளவுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணி நமக்கு இவ்வளோ வாழ்த்து செய்தி வந்ததே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த படத்தில் அந்த கேரக்டர் அவங்க மைண்டில் உட்காந்தனால தான் அந்த ரெஸ்பான்ஸ் வருது.
கரெக்ட்.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஓகே, நம்ம கேரக்டர் வந்து மக்கள் மனசில் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
சார், நீங்கள் அந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க, செட்டில் நீங்கள் இருந்ததுனால இந்த கேள்வி கேட்குறேன். என்னன்னா, இப்போ அந்த பேன் இண்டியன் படம் தான் இப்போதைக்கு அந்த ட்ரெண்டு. அண்டு இப்போ நம்ம தமிழ் சினிமாலே பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் செலவில், பட்ஜெட் செலவில் படங்கள் பண்ணுறாங்க. பட் நம்ம காந்தாரா பார்த்தீங்கன்னா 130 crore அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், சிஜி ஒர்க்ஸ் ஆகட்டும், இவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பரான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. பட் தமிழ் சினிமாவில் பெரிய இன்னும் அதோட டபுள் ட்ரிபிள் மடங்கு பட்ஜெட் செலவு பண்ணி படங்கள் வந்து அந்த அளவுக்கு அவுட்புட் இல்லை அப்படின்றாங்க. அவங்க என்ன எப்படி பண்ணுறாங்க சார் மேக்கிங் அவங்க?
சார், ஒரு நல்ல டீம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
ம்.
ரெண்டாவது இதில் வந்து ஸ்டார் காஸ்ட்னு பார்த்தா Rishab Shetty sir, Rukmini madam, Jayaram sir.
Jayaram sir.
எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி மற்றவங்க எல்லாருமே வந்து அவங்க ஆடிஷன் பண்ணி செலக்ட் பண்ணி கொண்டு வந்து நடிக்க வச்சது தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
Yes sir.
ஏன்னா நான் பார்க்காதனால எனக்கு தெரியல, என்னன்னு தெரியல.
Correct. ம்.
ஆனால் அந்த காமெடி நடிகர்லாம் அங்கே ஆல்ரெடி நிறைய படங்கள் பண்ணியிருக்காருன்னு அவங்க கன்னடத்தில் மற்ற எல்லாருமே கன்னடா ஆர்டிஸ்ட் தான்.
ம். கன்னடா இண்டஸ்ட்ரியில்.
ஜெயராம் சார் ஒருத்தர், அப்புறம் நான், அது இவங்க தான் வெளியே. மற்றபடி எல்லாருமே வந்து அங்கே இருக்க ஆர்டிஸ்ட் தான். ஸோ அவங்க வந்து ஆர்டிஸ்ட்டுக்காக அவங்க எதுவுமே பெருசாக செலவு பண்ணல நான் நினைக்கிறேன்.
ஏன்னா பேண்டியனுக்காக மற்ற லாங்குவேஜ்லேருந்து பெரிய பெரிய ஆட்களை இறக்காம வெறும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை மட்டும் நம்பி.
ஆமாம் ஆமாம், அவங்க பெர்ஃபார்மன்ஸு, கதை, அதை நம்பி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் மேக்கிங்க்கு நல்லா செலவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது செட்டெல்லாம் வந்து ஒரிஜினல் மலை மேலே, அவ்வளோ பெரிய ஒரு மலை, அது ஒரு 1000 ஏக்கர் மேலே இருக்கும். அந்த இடத்துல வந்து டாப் ஆங்கிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோட்டை, ஒரு பெரிய கோவில், ஒரு பெரிய ஊர், வில்லேஜ், இப்படி ஒரு அழகான ஒரு இடத்த வந்து அவ்வளோ பெரிய ஒரு செட்டு போட்டு அது போகிறதுக்கு ரோடெலாம் போட்டு இந்த செலவெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தினமும் மினிமம் ஒரு 500 பேர்லேருந்து 2000 பேர் இருக்கும் ஸ்பாட்டில் டெய்லி ஒர்க் பண்ணுவாங்க. ஐ மீன் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் ஆகட்டும், செட்டெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி, அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்கும். மேக்ஸிமம் வந்து அந்த ரியல் ஃபாரஸ்ட்டில் தான் எடுத்திருக்காங்க.
ரியல் ஃபாரஸ்ட்ல ஓகே.
சில ஷார்ட்ஸ் இந்த கிளைமேக்ஸில் அந்த சிஜி ஷாட்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து செட்டுக்குள்ளே எடுத்தாங்க.
விஎஃப்எக்ஸ் தான் ஓகே.
உண்மையில அதெல்லாம் நான் படமாக பார்க்கும்போது எப்படா 130 கோடி ரூபாய் எடுத்தாங்கன்னு தான் தோணுச்சு. அதை வந்து கரெக்டாக ஒரு லைவாக இருக்கிற மாதிரியே பண்ணி நல்லா உண்மையிலே hats off to the entire team.
ஆமாம். படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தாச்சு. பட் இருந்தாலும் கேட்குறேன், சாப்டர் 2 வருது, அதுலேயும் உங்கள் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
அது ஆக்சுவலாக வந்து நான் டைரக்டர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன் உங்கள்கிட்ட. மாஸ்டர், இந்த படத்தில் வந்து உங்கள் முகம் தெரியாத அளவுக்கு ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்கீங்க. அடுத்த படத்தில் நல்ல முகம் தெரியாத மாதிரி நல்ல ஒரு கேரக்டரில் உங்களை நடிக்க வைக்கிறேன் மாஸ்டர் அப்படின்னு 2-3 வாட்டி சொல்லியிருக்காரு ஸ்டூடியோ ஸ்பாட்டில். ஸோ அந்த வகையில் நானும் வந்து அவளோட எதிர்பார்த்துட்ருக்கேன் அடுத்த படத்தில் நடிப்பேன்னு. அது காந்தாரா சாப்டர் 2வா இல்லை வேறு படமான்னு தெரியல எனக்கு.
சார் அந்த கிளைமேக்ஸ்லாம் அவர் எப்படி சார் பண்ணார்? ஏன்னா ஒரு ஆக்டிங்கில் வேற லெவலில்.
நான் அவரோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த climax மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்,
மற்ற எல்லாமே வந்து அவர் டைரக்ஷன் தான் பண்ணுவார்.
தனியாக தான் இருக்கும். ஆமாம்.
ஸோ அவர் நடிப்பு நான் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. ஆனால் கிளைமேக்ஸில் மட்டும் அந்த கத்துற ஷாட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் நான் ஸ்பாட்டில் இருந்தேன்.
ஓஹோ.
அது கத்தும் போது அவ்வளோ பெரிய ஹால், அது பெரிய ஒரு ஷெட்டு, ஐ மீன் ஃப்ளோர் அது. அதே கத்தும் போது அப்படியே பின் ட்ராப் சைலண்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும். அது இப்போ நினச்சா கூட அப்படியே புள்ள இருக்குது. அது மாதிரி அதுக்குள்ளே ஒரு சாமி போகிற மாதிரி, உண்மையிலேயே சாமி போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகிடுவார்.
ஏன்னா அவர் இப்போ சார் இன்னொரு மேட்டர் வந்துட்டு டு பி ஃப்ராங்காக சொல்லணும்னா கன்னடா இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஒரு குவாலிட்டி வைஸும் நம்ம கொடுக்குற படங்கள் வைஸும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே கம்மி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது சார்.
ஆமாம்
நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 2000 2006லலாம் பண்ணியிருப்பீங்க சார் இந்த படம் பெல் பாட்டம்லாம். அப்போ அப்போ இருக்கிறதும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு கன்னடா படங்கள் நிறைய இப்போ இந்த லாக்டவுனுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்ல படங்கள் கொடுத்தாரு, நல்ல படம் கொடுத்துன்னு தான் இருக்காங்க.
ஆமாம்.
பட் பேன் இண்டியன் வைஸாக அவங்க பேசப்பட்டதே இல்லை.
ஆமாம்,
அவங்க அந்த கன்னடா இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான் பேசப்பட்டு இருந்தாங்க. இந்த கேஜிஎஃப் வந்து தான் மாறிச்சு. அதுக்கப்புறம் காந்தாரா, இந்த ரெண்டு படங்கள் தான் இருக்கு. இப்போ கன்னடா இண்டஸ்ட்ரி வந்து இன்னும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க அங்க நிறைய படங்களை பண்ணதுனால கேட்குறேன், அப்போதைக்கு இப்போதைக்கு நீங்க எப்படி வித்தியாசம் பார்க்குறீங்க, எப்படி அவங்களுக்கான அந்த சேஞ்ச் ஓவர் வந்தது சார்?
நான் ஏற்கனவே இப்போ சொன்ன மாதிரி சைனைடு, வீரப்பன் அட்டகாசம், இங்கே இந்த படங்கள்லாம் பண்ணும்போது நான் கேரவன் பார்த்ததில்ல அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில். அஃப்கோர்ஸ் அப்போல்லாம் பெருசாக கேரவன் யூஸ் பண்ண மாட்டாங்க. லிமிட்டட் க்ரூ மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. பெரிய பெரிய செட்டு போட்டு பண்ணது கிடையாது. ரொம்ப ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே தான் வந்து படம் எடுப்பாங்க. ஆனால் குவாலிட்டியாக எடுப்பாங்க. அப்போவும் வந்து அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா சைனடு படத்துக்கு கேமராமேன் வந்து நம்ம ரத்னவேல் சார். அந்த படம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். கர்நாடகாவில் அது அவார்ட்லாம் கூட வாங்கிச்சு அந்த படம். அதுக்கப்புறம் வீரப்ப நாட்டகாசாவோட படத்தோட கேமரா வந்து நம்ம விஜய் மில்டன் சார். அந்த கேமரா ஒர்க் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது. ஸோ அது முன்னாடி இன்னும் 2-3 படம்லாம் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து நம்ம ஆளுங்களும் பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற ஆளுங்களும் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு நல்ல செலவு பண்ணி எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை.
இல்ல.
ஒன்ஸ் நம்ம கேஜிஎஃப் டைரக்டர் பிரசாந்த் நீல் சாரோடைய அந்த என்ட்ரிக்கு அப்புறம் தான் வேறு லெவலில் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம். ஆமா.
அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த ரிஸ்க் எடுத்திருக்காரு.
ஆமா.
அந்த கேஜிஎஃப் அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காரு, படம் பேர் டக்கு ஞாபகம் இல்லை. அந்த படம்லாம் வந்து அப்படி குவாலிட்டியாக இருக்கும். ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம், பட் விஷுவலாக அவ்வளோ கிராண்டியராக இருக்கும். அதுக்கப்புறம் தான் கேஜிஎஃப் எடுத்தார். அதுவே 20 crores ஏதோ செலவு பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
ஆமா, ஆமா.
அது எங்கேயோ போயிடுச்சு.
ஆமா. இந்த 2லாம் இன்னும் வேற.
ஆமாம், 2 வேறு லெவலில் இருந்தது.
இப்போ சலார்லயும் நீங்க இருக்கீங்க, இருந்தீங்க.
ஆமாம், சலாரில் பண்ணியிருந்தேன். ஆமாம், சலார் 2 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ சலார் வேற வேற இது.
ஸோ அதுலேயும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்தார், ஒரு 16 கோடி ரூபாயில். அதில் பார்த்தீங்கன்னா விஷுவலாக வந்து ஒரு கிராண்டியரான ஒரு செலவெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார்.
ஆமா.
ஆனால் திரைக்கதை அந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். கடைசியில் ஒரு 20 மினிட்ஸ் வந்து காந்தாரா படத்தில் அந்த சாமியெல்லாம் வந்து ஒரு மிரட்டு மிரட்டிருப்பார்.
இண்டஸ்ட்ரி ஆமா. ஆமா. வேற
அதனால தான் அந்த படம் வந்து பெரிய ரீச் ஆச்சு. ஒரு 400 கோடி ரூபா மேலே கலெக்ஷன் ஆச்சு.
ஆமா.
இப்போ இந்த படத்தில் நல்லா செலவு பண்ணாங்க.
ம்.
எல்லாருக்கும் கேரவானு, அப்புறம் செட்டுக்கு செலவு பண்ணாங்க. ஒர்க்கர்ஸ் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் அவ்வளோ ஒர்க்கர்ஸு. மேக்கப் பண்ணே பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 40 பேர் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அதில் கருப்பு, நான் எங்கள் ஃபைட்டு வரும்போதெல்லாம் ஃபுல்லாக கருப்பர்கள் வந்து எங்கள் இன மக்கள் வந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் இருப்பாங்க.
ஓ!
எல்லாருக்கும் மேக்கப் பண்ணணும்ல, அது ஒரு 40-50 பேர் இருப்பாங்க.
ஆமா.
ஸோ இப்படி நிறைய செலவு பண்ணி நிறைய ஒர்க்கர்ஸை வச்சு தான் இந்த படம் வந்து பண்ணியிருக்காங்க.
ரைட்டு.
ஸோ இப்போது அப்படியே பயங்கர டெவலப்மெண்ட் ஆகி உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியாக இப்போது உருவெடுத்து வந்துட்டுருக்கு.